ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேனக்கிழங்குல ஒரு ரெசிபி தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதத்துக்கு நம்ம வந்து சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம், இல்லை நம்ம வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது என்னென்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு சேனக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு குக்கரில் எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு புளி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் விட்டு வெந்தோடனே சேனக்கிழங்கை எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் உரிங்க. உரித்ததுக்கப்புறம் குட்டி குட்டியாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நம்ம வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. எல்லாம் போட்டு வாட்டர்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. அப்படியே அந்த இதில் ஈரம் இருக்கும், அதுலேயே நம்ம நல்லா கையிலே நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு எல்லா சைடும் கலக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஊற வைங்க. ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு வாணலியில் கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. கடலெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சேனக்கிழங்கு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். நல்லா வேகணும். நீங்கள் சேனக்கிழங்கு வந்து மெலிசாவும் கட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். அவங்கவுங்க விருப்பப்படி செஞ்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கலகலன்னு ஒரு சவுண்டு வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறம் பொடிசாக நறுக்கின வெங்காயம், வெங்காயத்தில் அது மேலே அப்படியே தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் பவுடர் அப்படியே மலைச்சாரல் மாதிரி அப்படியே ஒரு தூ தூவிக்கோங்க. அப்புறம் பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி தழை இதையும் போட்டிங்கன்னா ஒரு சூப்பரான சேனக்கிழங்கு ரெசிபி ரெடி ஆகிடும். இதை குழந்தைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தப்புறம் ஈவினிங் கொடுத்தா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள்.